வணக்கம், இது Speak TV jayagar. இல்லை, வியாபாரம் முன்னாடி மாதிரி இல்லைன்னா எப்படி நீங்கள் தினசரி எவ்வளோ எடுத்துகிட்டு போவீங்க அந்த கமர்கட்டு இதெல்லாம்?
அம்மாவுக்கு நான் தைரியம் சொல்லுவேன், நான் நீ பயப்படாத, நான் இருக்கிறேன். சின்ன வயசுலேருந்து என்ன சொல்கிறது, எனக்கு வருத்தமாக இருக்குது.
அழுவாதீங்க.
நிறைய பேர் ஏமாற்றுவாங்க.
ம் ம் அப்படியா?
ஆமாம், நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க இது வரைக்கும். சில பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, சில பேர் இப்படியும் இருக்கிறாங்க. என்னத்த பண்ணுறது, முன்ன மாதிரி கிடையாது வியாபாரம். இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்ன தேவையோ அம்மா பார்த்துப்பாங்க. நான் எதுக்காக இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிப்பேன்.
ஆசைகள் என்ன?
ஆசைகள் அம்மாவும் தங்கச்சியும் ரொம்ப பார்த்துக்கணும், அதுதான் எனக்கு ஆசை. 12, 13 வயசில் ஆரம்பித்தேன்.
13 வயசுல ரயிலில் வியாபாரமா?
ஆமாம்,
ஸோ அதே கமர்கட்டு பர்பி தான்.
பர்ஃபி, கமலக்கட்டு, ஆரஞ்சு மிட்டாய், இஞ்சி மிட்டாயும்.
ஆ ம் ம் என்ன காரணம்? இந்த பார்வை இல்லைங்கிறதுனால போயிட்டாங்க.
ஆமாம், என்னை பார்வை இல்லைன்னால போயிட்டாங்க.
ஏன் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பார்வை இல்லையா? உங்களுக்கு பார்வை இல்லைன்னு
இளையராஜா பார்த்தேன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுக்கு மாரி நமக்கு தெரியாது.
ரயில் பயணங்களில் இளையராஜா பாடல் தான்.
ஆமாம், இருக்கிறாங்க.
அந்த சீட்டு தரமாட்டுறாங்க.
ஆமாம், மாற்றுத்திறனாளி சீட்டு இருக்குது, ஆனால் ஏற்றுக்க மாட்டேன்றாங்க.
மாற்றுத்திறனாளி.
என்கிட்ட அன்பாக பேசுகிறவங்களுக்கு நான் உயிரை கூட கொடுப்பேன்.
என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு?
சீட்டு இருந்தது, நம்ம ஏன்டா நம்ம இப்படி இருக்கிறோமோ.
வணக்கம், இது Speak TV jayagar. நம்ம இப்போ சந்திக்கக்கூடிய நபர் யாருன்னா, ரயிலில் பயணம் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளி. இவர் வந்து என்னதான் மாற்றுத்திறனாளியாக கண் பார்வை வந்து மங்கினாலும் இவர் வந்து ஓய்ந்த பாடில்லை. ஸோ இவருடைய வியாபாரம் எந்த அளவுக்கு இருக்குது, இவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது பார்ப்போம் வாங்க. வணக்கம், உங்களை பற்றி அறிமுகப்படுத்திங்க.
வணக்கம், வினோத்குமார் என் பேர். நான் 91லேருந்து வியாபாரம் பண்ணுறேன். ஆனால் ரொம்ப இப்போது முன்ன மாதிரி கிடையாது. இப்போ ரொம்ப அப்பா இல்லை எனக்கு, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அம்மாவும் நானும் தங்கச்சி மட்டும்தான் இருக்கோம். இப்போது அது ஒரு நாளைக்கு 100 ரூபாவோ 200 ரூபாவோ அதுதான் வியாபாரம் இருக்கும் பண்ண முடியுது. ஆனால் இது முன்ன மாதிரி கிடையாது வியாபாரம். இப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை, வியாபாரம் முன்னாடி மாதிரி இல்லைன்னா எப்படி நீங்கள் தினசரி எவ்வளோ எடுத்துகிட்டு போவீங்க அந்த கமர்கட்டு இதெல்லாம்?
200, அதான் 140 ரூபாய்க்கு எடுத்துன்னு போவேன். 140 ரூபாய்க்கு எடுத்துன்னு போயிட்டு ஒரு நாளைக்கு வியாபாரம் இருக்கும், ஒரு நாளைக்கு விற்காது, ஒரு நாளைக்கு விற்கும். அது நம்ம சொல்ல முடியும், நம்மக்கிட்ட இல்லை அதெல்லாம். ஒரு நாளைக்கு 100 ரூபாவும் வரும், 50 ரூபாவும் வரும்.
ஒரு நாளைக்கு வராமையும் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ம்
ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்காக நீங்கள் புறப்படுறீங்க வீட்டை விட்டு.
ம்
எவ்வளோ பொருள் எடுத்துகிட்டு போவீங்க? அது எங்கெங்கெல்லாம் எடுத்துகிட்டு போவீங்க? அந்த வியாபாரம் எப்படி இருக்கும்?
இங்கேருந்து ஆவடியிலேருந்து அரக்கோணம் வரைக்கும் போவோம். ஒரு வண்டியில் வியாபாரம் ஆகும், ஒரு வண்டியில் வியாபாரம் ஆகாது. கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்கும். அதுக்கப்புறமா டயர்டாக 5 நிமிஷம் கழிச்சு உக்காந்துட்டு அதுக்கப்புறமா வியாபாரத்துக்கு போவோம். ம்.
வியாபாரம் வந்து நீங்கள் இப்படி தான் போய் ஆகணுமா? அதான். ம்.
அம்மா போவேணான்னாங்க. நான் நம்ம குடும்ப கஷ்டம் பார்க்கணும்ல. வீட்டுக்கு மூத்த பையன்ல, அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அம்மாவும் வேலைக்கு போகல. வீட்டுக்கு வாடகை நம்ம 3500 ரூபா தான் வாடகை. நம்ம இந்த 1500 ரூபா வாடகை, 1500 ரூபா கவர்மெண்ட்லேருந்து வருது. அதுக்கு மேலே வந்து நம்ம செலவு போட்டு கொடுக்குறது. அதான் இந்த மாதிரி.
ம். இப்போ ரயிலில் போவீங்க, எத்தனை ரயில்கள் ஒரு நாளைக்கு போவீங்க? எவ்வளோ தூரம் வரைக்கும் போவீங்க சென்னையிலேருந்து?
சென்னையிலேருந்து நாங்கள் அரக்கோணம் வரையும் போவோம். அப்படி இல்லைன்னா திருவள்ளூர் வரைக்கும் போயிட்டு திருவள்ளூர்லேருந்து வந்துட்டு நான் ஒரு 10 வண்டி ஏறுவோம். அப்படி 5 வண்டி ஏறும்போது வியாபாரம் இல்லைன்னு வச்சுக்க கொஞ்ச நேரம் அப்படியே அதுக்கப்புறமா 2 நிமிஷம் கழித்து போவோம்.
ம். ஒரு நாளைக்கு 10 ரயில் போயிடுவீங்க.
10 ரயில் போவோம்.
ம். 10 ரயில் ஏறும்போது எவ்வளோ பேர் மக்களை பார்ப்பீங்க?
நிறைய பேர் பார்ப்போம். ஒரு நாள் ஒருத்தவங்க வாங்கிப்பாங்க, ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. சில பேர் நெக்கலாக பேசுகிறது, இவன் கிண்டல் பண்ணின்னு இருக்கிறது, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் கிண்டல் பண்ணி செய்வாங்க.
இப்போ ரயிலில் கிண்டல் பண்ணுவாங்களா?
கிண்டல் பண்ணுவாங்க.
ஆ.
இவனுக்கு தான் கண்ணு தெரியுதே, ஏன் கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு சில பேர் கிண்டல் பண்ணின்னு இருக்கிறாங்க.
ம். கிண்டலும் பண்ணுவாங்க.
கிண்டலும் பண்ணுவாங்க.
ம். ஸோ ஒரு நாள் ஆ ஆ.
நான் அதுக்கெல்லாம் நாங்கள் ஃபீல் பண்ண மாட்டோம். நான் அதுதான் எங்கள் அம்மா எது வந்தாலும் பரவாயில்ல, நான் எதுக்காக இருந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், எதாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணிப்பேன்.
எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல விட்டுருவீங்க. ம். ம்.
ஆனால் அம்மா வந்து என்னை பார்த்து வருத்தப்படுறாங்க. என்னன்னா நான் இந்த மாதிரி பிறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்படுறேன். அதுதான் நான் அம்மாவுக்கு நான் தைரியமாக சொல்கிறேன். அம்மா வந்து நீ வந்து எப்போவுமே வந்து நம்மள மேலே இருக்கவங்க நினச்சி பார்க்காத, இதே நம்மளுக்கு கீழே இருக்கவங்க நினச்சி பாரு. 2 கண்ணும் தெரியாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களோட நீ உன் புள்ளைய எவ்வளோ மேல் நினச்சிக்கோ அப்படின்ட்டு நான் அம்மாவுக்கு தைரியம் சொல்லிங்க, தைரியம் சொல்லுவேன்.
ம்.
இப்போ இது வரைக்கும் நான் தைரியம் சொல்லின்னு இருக்கிறேன்.
ம். அம்மாவும் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க.
அம்மாவும் நானும் தான் இருக்கோம்.
ம். ம்.
அம்மாவும் நானும் தைரியமாக தான் இருக்கோம்.
ம்.
இப்போ தங்கச்சி வந்து தங்கச்சி திருப்பதியில் இருக்குது. அவங்க எப்போனா வந்து பார்ப்பாங்க. அவங்களும் நல்லா பார்த்துப்பாங்க என்ன.
ம்.
தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி பசங்க இருக்காங்க, மாமா பார்த்துப்பாரு, எல்லோரும் பார்த்துப்பாங்க என்ன. ஆனால் எல்லாம் செய்ய மாட்டான், ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் சொந்த இது வெளியாளாக இருந்தால் இப்போது என்ன சொல்கிறது, ஏழு கிண்டல் பண்ணி கேட்குறது, இவனுக்கு கண்ணு தெரியுது, ஏன் கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கிறான் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
சில பேர் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்துட்டு போனவனும் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
சில பேர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவவங்களும் இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுவனும் இருக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணும் குணமும் இருக்குது.
ம். ம்.
சில பேர் இவனு தான் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இவங்களுக்கெல்லாம் திமிரு பிடிச்சவங்க அப்படின்னு கிண்டல் பண்ணி கேட்குறாங்க.
ம். ஒரு ரயிலில் ஏறுறீங்க, அதுக்குள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணுற நேரம்லாம் வந்துடும். அதாவது ரயிலை தொடங்கக்கூடியது. அந்த நேரத்தில் எப்படி நீங்கள் எப்படி பாதுகாப்பு எப்படி இருக்குது?
ஆனால் பாதுகாப்புலாம் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் பண்ணுறாங்க.
ம். அதுக்கு தானே போலீஸ் தடுப்பாங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து பாதிச்சிடக்கூடாது தானே போலீஸ் தடுக்கிறாங்க.
அது சில பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, சில பேர் வந்து இட்டுன்னு போய் உக்கார ஆனால் சட்டப்படி அரசுலாம் பண்ண மாட்டாங்க.
அரெஸ்ட்டே பண்ணிடுவாங்களா? ம்.
காத்தால இட்டுன்னு போயிட்டு உக்கார வச்சு இதை சாயந்தரம் அமுச்சு விட்ருவாங்க.
ம். ம்.
சில பேர் போடா பாவன்ட்டு விட்ருவாங்க அப்படின்னு சொல்ல விட்ருவாங்க.
ம். ம்.
சில பேர் ஹெல்ப் பண்ணணும், எக்ஸ்ட்ரா காசு 100 ரூபா வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு கொடுத்துட்டு போகிறவங்களும் ஒரு அதிகாரி இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் என்ன ஒன்று, சட்டப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினில் வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி எதுனா கவர்மெண்ட்டில் எங்கன்னா வேலை கிடச்சிதுன்னா கூட நான் வேலைக்கு போயிடுவேன்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் படிக்கலை, 6ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன்.
இப்போ உங்களுடைய வயசு என்ன?
44.
44 ஆயிடுது.
ம்.
44 வயசாச்சு. இப்போ திருமணம் இதெல்லாம் நடந்ததா என்ன இது எதை பார்க்குறாங்களா எப்படி?
எனக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு.
ம்.
கல்யாணம் ஆகி
கல்யாணம் ஆயிடுச்சா? ஓ. ம்.
என்னை பிடிக்கலன்னு நான் இப்படி இருக்கிறேன்ட்டு எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம். அவங்களுக்கு பார்வை உண்டா? ஓ, அவங்க பார்வை உண்டு. தெரிஞ்சு தானே பண்ணாங்க?
தெரிஞ்சு தான் பண்ணாங்க. சொந்தக்கார பொண்ணு, சொந்தம் அதான் தூரத்து சொந்தம், மாமா பொண்ணு தான்.
ம். ம்.
கல்யாணம் ஆகி என்னை பிடிக்கல, ஃபஸ்ட்டு பிடிச்சிது.
ம்.
அதுக்கப்புறமா 6 மாதம் இருந்தது.
ம்.
என்னை பிடிக்கலன்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுச்சு.
ம்.
குழந்த பசங்க இல்லை.
ம். இது எவ்வளோ நாள் முன்னாடி?
2009 ஆச்சு, 2011 முடிஞ்சுது.
ம். அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் கேட்கல?
நான் எதுவும் கேட்கல, கூப்பிடல.
ம். கூப்பிடலை. ம். ம்.
ஆனால் வக்கீல் வச்சு எழுதி கொடுத்துட்டோம்.
ம்.
நீ வேறு கல்யாணம் பண்ணால் கூட நாங்கள் வந்து கேட்க மாட்டோம். அந்த பொண்ணு வேறு கல்யாணம் பண்ணாலும் நானும் போய் அவங்கள கேட்கக்கூடாது.
என்ன காரணம்? இந்த பார்வை இல்லைங்கிறதுனால போயிட்டாங்க.
ஆமாம், என்னை பார்வை இல்லைன்னால போயிட்டாங்க.
ம். ஏன் அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பார்வை இல்லையா? உங்களுக்கு பார்வை இல்லைன்னு?
அதை இந்த நம்ம நான் சின்ன வயசுலேருந்து நான் என்ன சொல்கிறது, கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்டா இந்த மாதிரி நான் எல்லாருக்கும் நம்ம கூட பிறந்தவங்களுக்கும் கஷ்டம் கொடுத்து கஷ்டம். இப்போ வரைக்கும் நான் அதான் நினச்சிக்கிறேன், எல்லாத்துக்கும் நம்ம கஷ்டம் கொடுக்குறோமே, நம்ம இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. இல்லைன்னா நம்ம எங்கள் அம்மாக்கோசம் தான் நம்ம இங்கே இருக்கிறோம். எங்களுக்கு அம்மாவே தான் தெய்வம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு. அம்மா இல்லைன்னா நாங்கள் இல்லை. அவங்க அப்பா ஒரு குடிகார தண்ணி அடிப்பார். அவர் வீட்டுக்கு ஒரு பைசா தரமாட்டார். இத்தனைக்கும் டைலர் தான் வேலை, டைலர் தான் எங்கள் அப்பா. ஆனால் இத்தனைக்கும் அவர் சம்பாதிக்கிறது அவர் ஒயின் ஷாப்புக்கு எடுத்துன்னு போய் கொடுக்குறது. ஆனால் வீட்டுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டார்.
இப்போ அப்பா வர்றாரு வீட்டுக்கு?
அப்பா இல்லை, அப்பா செத்து போயிட்டார்.
அப்பா இல்லை,
6 வருஷம் ஆகுது.
6 வருஷம் ஆச்சா?
6 வருஷம் ஆகுது.
ஸோ இப்போ நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. இப்போ அடுத்து உங்களுக்கு வருத்தம் இல்லை அப்படி போயிட்டாங்க, அடுத்து என்ன பண்ணணும் வாழ்க்கையில்?
நான் மட்டும்தான் வீட்டுக்கு மூத்த பையன். பட்டது அப்பாவுக்கு நம்ம மேலே பாசம் கிடையாது, அது செய்ய மாட்டார். எல்லா பொண்ணுங்களுக்கும் சரி பையனுங்களுக்கும் சரி அப்பா குடிகார தண்ணி அடிப்பார்.
ஸோ உங்களுக்கு வந்து சந்தனம் வைக்கிறதுல இந்த எல்லாமே அம்மா தான்.
அம்மா தான் ட்ரெஸ்ஸு துவைக்கிறதுலேருந்து அம்மா தான் துவைப்பாங்க.
காலையில் வச்சு வராங்க.
திட்டினா கூட சில பேர் திட்டினா கூட கொஞ்ச நேரத்தில் நல்லா பேசுவாங்க. சில நேரத்தில் கோவமாக இருந்தால் கூட நாம் இப்போ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயிடுறது.
வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி ஆகிட்டோமே என்கிற ஒரு எண்ணம் எப்போனா வந்தது உண்டா? உங்களை அந்த வருத்தம் ஏதாவது வந்தது உண்டா?
ஃபஸ்ட்டு இருந்தது, ஆனால் இப்போ போக போக பழகிட்டேன்.
ம்
போக போக வந்து நம்ம பழகியாச்சு. ஃபஸ்ட்டு இருந்தது, நம்ம ஏன்டா நம்ம இப்படி இருக்கிறோமோ, அடுத்தவங்களுக்கு நம்ம ஏன் கஷ்டம் கொடுக்குறோம், நம்ம கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்ட்டு தான் நம்ம இப்போ எப்போவுமே அம்மாவுக்கு நான் தைரியம் சொல்லுவேன். நான் நீ பயப்படாத, நான் இருக்கிறேன். சின்ன வயசுலேருந்து என்ன சொல்கிறது, எனக்கு வருத்தமாக இருக்குது,
என்ன சரி, அழுவாதீங்க, சரி வருத்தப்படாதீங்கண்ணே. சரி சரி,
ஏன்டா இப்படி இருக்கிறோன்ட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறோம்.
இல்லை மற்றவங்கள நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? மற்றவங்களுக்கு உதாரணமாக இருக்கீங்க, நீங்கள் ஏன் அழுவணும்? என்ன சொல்கிறீங்க?
நம்ம அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு இப்போ ஒருத்தவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு தான் கண்ணு நல்லா தெரியுது, எப்படி இருந்தாலும் சரி பஸ்ஸில் போனாலும் கிண்டலாக பேசுறது, கிண்டலாக அவங்க என்னப்பா பஸ்ஸில் சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நின்றுனே தான் போகணும். சில பேர் ஹெல்ப் பண்ணவங்களும் இருக்கிறாங்க.
அந்த சீட்டு தரமாட்டுறாங்க மாற்றுத்திறனாளி.
ஆமாம், மாற்றுத்திறனாளி சீட்டு இருக்குது, ஆனால் ஏஞ்சிக்க மாட்டேன்றாங்க, ஏஞ்சிக்கவே மாட்டேன்றாங்க.
ம் ம் ம்
அப்படியே அதான் உக்காந்து கிடக்குறாங்க.
பஸ்ஸுலேயும் ரயிலில் எல்லாமே.
பஸ்ஸில் அப்படி இருக்கிறாங்க, நம்ம ட்ரெயினில் வந்து எப்படின்னு தெரியாது.
ஆனால் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, 91லேருந்து வியாபாரம் பண்ணேன். இது வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கேன். அப்போ வருத்தப்பட்டு ஃபஸ்ட்டு கவலை தான் இருந்தது. இப்போ நம்ம பழகியாச்சு. அதெல்லாம் போடா, எவ்வளோ எவ்வளோ போச்சு, எவ்வளோ வருது. யார் நிறைய பேர் ஏமாற்றிருக்காங்க, நிறைய பேர் ஏமாற்றி ஊரை விட்டு ஓட்டிருக்கிறாங்க. நம்ம ஏன் இதே ஊரில் இருந்துக்கின்னு ஏன் கவலைப்பட்டுன்னு ஆகணும்? அடுத்தவங்களுக்கு நம்ம உதாரணமாக இருக்கணும். நம்ம இப்படி பிறந்துட்டோமேன்னு நம்ம எப்போவுமே கவலைப்படக்கூடாது.
ம் ம் ம்
தைரியமாக தான் இருக்கணும். தைரியம் தான் நம்மளுக்கு மனசாட்சி. நம்ம கவலைப்பட்டோன்னு வச்சுக்கோ, அந்த கவலையால் நம்ம உடம்பு பாழாக போயிடும்.
ம் ம். ஸோ சந்தோஷமாக இருக்கீங்க.
சந்தோஷமாக இருக்கலாம், எதுக்குமே கவலை இல்லை, சந்தோஷம்.
அவ்வளோதான், அதான் தேவை. ஆ ஆ.
இப்போ எனக்கு என்ன தேவையோ அம்மா பார்த்துப்பாங்க, தங்கச்சி பார்த்துக்கும், தங்கச்சி வீட்டுக்காரரும் பார்த்துப்பாங்க, தங்கச்சி பசங்களும் அன்பாக பார்த்துப்பாங்க எங்களை. என்ன
ம் ம்
இது வரைக்கும் தங்கச்சி இப்போ செல்லு வாங்கி கொடுத்துருக்குது. எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கும். ஆனால் நான் வந்து நான் அண்ணன் தான் நான் செய்யணும் தங்கச்சிக்கு. இப்போ தங்கச்சி வந்து அண்ணனுக்கு செய்யுது, உல்ட்டாவாக செய்யுது, உல்ட்டாவாச்சு.
உல்ட்டாயிடுது.
இப்போ நான் தான் செய்யணும், நான் தான் செய்யணும் தங்கச்சிக்கு.
இப்போ செல்லு வாங்கி கொடுங்க.
இப்போ உல்ட்டாவாச்சு எனக்கு.
ஸோ செல்ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காப்புல.
ஆமாம், செல்ஃபோன் வாங்கி கொடுக்குது.
சரி சரி சரி. ஸோ இப்போ நீங்கள் வந்து வியாபாரம் பண்ணும்போது யாராவது வந்து இந்த பொருளை, உங்களுடைய பொருளை, என்ன கமர்கட்டு ஏதோ ஒன்று வாங்கிட்டு எடுத்துகிட்டு ஓடி இருக்காங்களா, அல்லது கரெக்டாக காசு கொடுத்துருக்காங்களா?
சில பேர் எடுத்துன்னு போயிருக்கிறாங்க, சில பேர் கொடுத்துட்டும் போயிருக்கிறாங்க காசு.
ம். காசு கொடுத்துருக்காங்க.
ஒன்று வாங்கினா 100 ரூபா கூட கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ஓ, ஒன்று வாங்கினா 100 ரூபா கொடுத்துருக்காங்க.
அதெல்லாம் ஆமாம், 4 2 வாங்கினா கூட சரி, எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அப்புறமா தரேன்னு சொன்னால் கூட அதெல்லாம் நான் கொடுத்துருவேன். அப்புறமா வாங்கிப்பேன். ரெகுலர் கஸ்டமர் தானே, அதெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க.
ம் ம்
சில பேர் ஏமாற்றுவாங்க, கண்ணு முன்னாடியே போவாங்க.
ம்.
இவனுக்கு 10 ரூபா தரணுமே அப்படின்னு கண் முன்னாடியே போவாங்க. அந்த 10 ரூபா வச்சு என்ன பண்ண முடியும் அவங்களால? போட்டோம், அவங்களுக்கு என்னை ஏமாற்றினா அவங்களுக்கு தான் செலவு. 10 ரூபா இருந்தது 20 ரூபா செலவாகிடும்.
ஓ ஓ, 10 ரூபா ஏமாத்துறாங்க.
அதெல்லாம் நான் ஃபீல் பண்ண மாட்டேன். ஆமாம், நிறைய பேர் ஏமாற்றுவாங்க.
ம் ம். அப்படியா?
ஆமாம், நிறைய பேர் ஏமாற்றிக்கிறாங்க இது வரைக்கும்.
ஆ ஆ ஆ
சில பேர் நல்லவங்களும் இருக்கிறாங்க, சில பேர் இப்படியும் இருக்கிறாங்க.
ம்.
என்னத்த பண்ணுறது,
உங்களை மாதிரி வியாபாரி எத்தனை பேர் இருக்காங்க?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. ஆ.
ஆனால் நான் யாருக்கிட்டையும் நான் வச்சுக்கிறது இல்லை.
பேச மாட்டீங்க.
நாங்கள் பேச மாட்டோம், பேசுவோம் என்னன்னா என்ன, அவ்வளோ லிமிட்டாக வச்சுக்கிறது.
என்ன? ஆ.
நான் அதிகமாக க்ளோஸாக பழகிக்க மாட்டேன்.
இன்னொரு
இப்போ சின்ன வயசுலேருந்து பார்க்குறாங்களா, அவங்கக்கிட்ட அன்பாக பேசுவேன். என்கிட்ட எனக்கு என்னன்னு தெரியுமா, என்கிட்ட அன்பாக பேசுகிறவங்களுக்கு நான் உயிரை கூட கொடுப்பேன்.
என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஏதோ வடபழனிலேருந்து தெரியும்.
வடபழனிலேருந்து.
வடபழனிலேருந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு
ஆ.
வந்தால் அப்போத்துலேருந்து தெரியும்.
எப்படியோ 6 மாதத்துக்கு மேலேயே தெரியும் உங்களை.
ஆ சரி, இப்போது நீங்கள் வந்து படம்லாம் பார்த்துருக்கீங்களா எப்படி? புதிய படம்.
ம், படம் தான் பார்ப்பேன்.
ம், பார்ப்பீங்க.
ஆனால் கிட்ட கிட்ட வந்தால் தான் பார்ப்பேன்.
ம்.
தூரமாக உக்காந்தா தெரியாது.
இப்போ தேட்டர்லேருந்து பார்க்க முடியாதா? தேட்ரு இல்லை, தேட்டரில் ஓடுது, அதை உங்களால் பார்க்க முடியாதா?
ஆனால் தேட்டருன்னா தேட்டரில் பார்க்கலாம். கிட்ட ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு சீட்டு இருக்குல்ல, அதில் உக்காந்து முன்னாடி சீட்டு போய் பார்க்கலாம்.
ம். ம். ஓ,
இப்போ பின்னாடி உக்காந்தா தெரியாது தெரியாது.
தெரியாது. ஆ ஆ. அதாவது பக்கத்தில் தான் இருக்கணும்.
ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ், ரொம்ப ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் தெரியாது.
ம், லாங் டிஸ்டன்ஸ் தான். சரி சரி, உங்களுக்கு வந்து இப்போ இந்த வயசில் இப்போ வந்து ரயில் ரயிலாக போய் பயணம் பண்ணி வியாபாரம் பண்ணுறீங்க.
ம்,
இதுக்கு அடுத்து வந்து உங்களுடைய வயதோடைய முதுமையெல்லாம் வரும். அடுத்து என்ன வியாபாரம் பண்ணணும்? ஒரு இடத்துல இருந்து பண்ணுற மாதிரியான ஏதாவது வியாபாரம் ஏதாவது பண்ணுறதா ஏதாவது ஐடியா இருக்கா எப்படி?
எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு.
பண்ணிட்டீங்க. ம்.
எல்லாமே ட்ரை பண்ணியாச்சு.
ம்.
ட்ரை பண்ணிட்டு தான் இதை வந்து இறங்கிட்டேன்.
ம். ம். ம்.
இதுலேயும் பரவாயில்ல, ஓரளவுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் நிம்ம கொஞ்சம் கஷ்டம்.
ம். ஏதோ வாழ்க்கையில் போயிட்டுருக்கு. ம்.
அதான் கடன் வாங்குவேன், வாங்கினா கூட திருப்பி கொடுத்துருவேன்.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ போயின்னு. ஆனால் யாருன்னா இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். நிச்சயமாக.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாருன்னா ஹெல்ப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் பரவாயில்ல.
சரி, திரைத்துறையில் இது மாதிரி ஒரு சந்தோஷங்கள் தேவையில்லை திரைத்துறையில்.
ம்,
அந்த மாதிரி நடிகர்கள் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு விஜயகாந்த் தான்.
விஜயகாந்த். ஆ, அவர்
இருந்தாலும் ஒன்று தான், இல்லைன்னாலும் ஒன்று தான், அவர் தான்.
வாழ்ந்தாலும் மறைந்தாலும் விஜயகாந்த் தான். விஜயகாந்த் சார் பிடிக்கும் உங்களுக்கு. சரி, பாடலில் வந்து என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
ம், பாடல் வந்து பழைய சாங் தான்.
அப்படியா?
பழைய சாங் கண்ணதாசன் பாட்டு தான்.
ஆ,
அது கண்ணதாசன் பாட்டு, இளையராஜா பாட்டு தான்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளுக்கு தெரியாது.
ஆ, ரயில் பயணங்களில் இளையராஜா பாடல் தான்.
ஆமாம்.
ஆ, சரி.
இப்போ நைட்டில் போட்டு விட்டேன்னு வச்சுக்க, நல்லா தாலாட்டுற மாதிரி தூங்கிடுவேன். அப்படியே யூடியூப்பில் போட்டு விட்டு தூங்கிடுவேன்.
ம். ம்.
ஆ, அந்த மாதிரி.
சரி, ஃபோன் வந்து இப்போ நீங்கள் வந்து எந்த மாதிரி அதுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷல் ஃபோன் ஏதாவது வச்சுருக்கீங்களா எப்படி?
ம்,
மொபைல்.
இல்லை, அந்த இருக்குது, அந்த ஆப்ஷன் இருக்குது, நான் வச்சுக்கிறது இல்லை.
ம்.
எனக்கு தான் ஒரு லைட்டாக தெரியுமே, நம்பர் போடுறது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியுமே ஓரளவுக்கு.
ம். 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 ம்.
ஆனால் அதில் நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள் பேர், உங்கள் நம்பரு அது சொல்லும், வாய்ஸ் ரெக்கார்ட் சொல்லும்.
ம்.
ஆனால் நான் வச்சுக்கிறது இல்லை.
ம். சரி, உங்களுக்கு வந்து இப்போது நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க.
ம் ம்,
அரசில் வந்து ஏதாவது வேலை ஏதாவது இருக்கா அரசாங்கத்துலேருந்து? அப்படி ஏதாவது ஆப்ஷன் ஏதாவது இருக்கா?
நிறைய இருக்குது, நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம எடுத்துக்க மாட்டேன்றாங்க.
ம்.
எடுத்துக்கிறது இல்லை, இது வரைக்கும் எடுத்துக்கினது இல்லை.
ம்.
ஸ்ட்ரைக் பண்ணாங்க.
ம்.
அவங்களுக்கே இப்போ ஒரு பிகாமு, எஸ்எல்சி, அவங்களுக்கு இப்போ எங்களுக்கு மேலே படித்தவங்களும் இருக்கிறாங்க.
சரி, படித்தவங்களுக்கு ஓகே.
ம்
இப்போ சரி, நீங்கள் வந்து தொழில் பண்ணுறீங்க.
ம்,
தொழில் ஏதாவது கடன் உதவி ஏதாவது இருக்கா அரசுட்டேருந்து?
தருவாங்க.
ம். நீங்கள் வாங்க.
நம்ம நான் ஏற்கனவே ஒரு வாட்டி வாங்கியிருக்கேன், 10,000 ரூபா வாங்கினேன்.
ம்.
இப்போ நம்ம கவர்மெண்ட்டு மூலிமா அவங்க வந்து 3,000 ரூபாய் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
ம்.
மிச்சம் நம்ம 7,000 ரூபாய் கட்டிக்கணும்.
ம். வேறு இந்த கடையெல்லாம் தராங்களா, அந்த மாதிரி வேணாமா?
அந்த மாதிரி
ஒரு இடத்துல இருந்து வியாபாரம் நீங்கள் பண்ணலாமே.
பண்ணலாம். அது நம்மளுக்கு சப்போர்ட்டு ஆள் இல்லை.
ம்.
அம்மாவும் வயசானவங்க, அவங்களால முடியாது.
ம். ஸோ இப்படி தான் நீங்கள். ம். ம்.
நம்ம என்றைக்கும் train தான் வசதி.
ம்.
அந்த மாதிரி தான் இருக்கும் இப்போதைக்கு.
ஸோ rail வியாபாரம் தான் உங்களுக்கு வந்து ஏதுவாக இருக்குது, அதானே?
ஆமாம், rail வியாபாரம் தான்.
ம். ம். நிச்சயமா.
91ல் ஆரம்பித்த வியாபாரத்தை இது வரைக்கும் நான் பண்ணின்னு தான் இருக்கேன்.
ம்.
இன்னமும் பண்ணுவேன்.
ம். கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலே பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், 30ஆ?
ஆ.
இப்போ வந்து எனக்கு 44 வயசு ஆகுது.
ம். என்ன வயசில் ஆரம்பிச்சீங்க?
நான் 12 13 வயசில் ஆரம்பித்தேன்.
13 வயசுல ரயிலில் வியாபாரமா?
ஆமாம், நான் ஏறும்போது 6 6 பெட்டி தான் இருந்தது வண்டியில்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அதுக்கப்புறமா 9 8 பெட்டி ஆக்குனாங்க.
ம். கேமரா பாருங்கள். ஆ. ம்.
8 பெட்டி ஆக்குனாங்க.
ம்.
அதுக்கப்புறமா 9 பெட்டி ஆக்குனாங்க. இப்போ வந்து 12 பெட்டி.
ம்.
இன்னமும் வியாபாரம் தான் பண்ணுவேன், இன்னமும் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ அதே கமர்கட்டு பர்பி தான்.
பர்பி, கமரக்கட்டு, ஆரஞ்சு மிட்டாய், இஞ்சி மிட்டாயும்.
ஆ. ம். ஆனால் இப்போ தான் காலம் மாறி போச்சு, எல்லாம் பெரிய பெரிய சாக்லேட் என்னென்னவோ பேர்லாம் வந்துடுச்சு. ஏன் அதை விற்கிறது தானே?
அது நம்மளுக்கு செட் ஆகாது.
ஆ. ம். செட் ஆகாது.
நம்மளுக்கெல்லாம் இதுதான்
ம். இதுதான். ஸோ ஆரோக்கியமான ஒரு என்னது ஒரு பர்பி அந்த மாதிரி இதை விற்பனை பண்ணுறீங்க.
பர்பி. ஆமாம். ம்.
நிச்சயமாக. ஸோ வேறு வினோத்குமார் அவர்கள் வந்து ஏதாவது ஆசைகள் என்ன?
ஆசைகள் அம்மாவும் தங்கச்சியும் ரொம்ப பார்த்துக்கணும். அதுதான் எனக்கு ஆசை, வேறு எந்த ஆசையும் இல்லை.
ம். ம்.
அம்மாவும் தங்கச்சி, தங்கச்சி வீட்டுக்காரரு, தங்கச்சி பசங்க, அது மாதிரி நான் பார்த்துக்கணும். அந்த மாதிரி அதுதான் எனக்கு ஆசை, வேறு எந்த ஆசையும் கிடையாது.
உங்களுக்கு பிடிச்ச அரசியல் தலைவர் யார்?
அரசியலில் நான் பேச விரும்பலை, எனக்கு வேணாம். அந்த அரசியலில் நம்ம சோறு போடுறது, நம்ம உழைச்சா தானே நம்மளுக்கு சோறு. அந்த மாதிரி நான் அரசியல் பற்றி நான் பேச மாட்டேன். எனக்கு அரசியலே வேணாம்.
நிறைவு பகுதி வரும்.
அரசியலே வேணாம்.
ஆ. ஆ.
அரசியலில் வந்தால் சோறு போட போகுது நம்மளுக்கு.
அரசியல் எல்லாத்துலேயும் இருக்குது. ஆ.
எல்லாத்துலேயும் இருக்குது.
இருக்குது இருக்குது.
ஆனால் காலத்துக்கும் சோறு போடுறது யார்? நம்ம உழைச்சா தானே நம்மளுக்கு சோறு.
ம். உழைத்தால்தான் சோறு.
உழைச்சா தான். எனக்கு நாளைக்கு உழைப்பாளர் தினம். எல்லாருக்கும் இனிய உழைப்பாளர் தினம் வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
தினசரி ரயிலில் பயணம் செய்து வியாபாரம் செய்யும் திரு வினோத்குமார் அவர்களை, அதாவது மாற்றுத்திறனாளியான வினோத்குமார் அவரிடம் பேட்டி கண்டோம். நிறைய அனுபவங்களை வந்து அவர் பகிர்ந்தார். அதாவது தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்பிக்கொண்டு 13 வயதில் வந்து அவர் ஆரம்பித்த அந்த தொழிலானது இது வரைக்கும் மனம் தளராமல் அவர் வந்து உழைத்து கொண்டிருக்கிறார். அதில் எவ்வளோ காசு கிடைச்சாலும் தினசரி அவர் சம்பாதிச்சாலும் அதுதான் அவருடைய வருமானமே. என்ன, தன்னுடைய தாய்க்கு மரியாதை கொடுத்து இன்றைக்கி வரைக்கும் அவர் வந்து எந்த ஒரு பழக்கமும் இல்லாமல், கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் இன்றைக்கி வரைக்கும் ரயில் பயணங்களில் தன்னுடைய வியாபாரத்தை பார்த்து கொண்டிருக்கிற வினோத்குமார் அவர்களுக்கு ஸ்பீக் டிவியின் வாழ்த்துக்கள்.
Thanks.
ஆங்கிலத்தில் நன்றி சொல்லுங்கள்.
நன்றி.